அடுத்து எழுபத்தி ஒன்று. எழுபத்தி ஒன்றும் அதே மாதிரி வாட்டர் இமேஜுங்க. எழுபத்தி ஒன்றும் அதே மாதிரி வாட்டர் இமேஜ். இங்கே ஒரு ப்ளஸ் போடுறேன். இந்த சர்க்கிள் இங்கே இருக்கும். ரைட். அடுத்தது இந்த முக்கோணம் இப்படி தலைகீழ டாப்பு பாட்டமும் மாறி இப்படி இருக்கும். ரைட். ஸோ நெக்ஸ்ட் இந்த இடம் மேலே பார்த்த முக்கோணம் இங்கே கீழே பார்த்த மாதிரி இருக்கும். அடுத்து இந்த வட்டம் இங்கே இருக்கும். Answer option C. Right. Option ஏல பாருங்க, முக்கோணம் மேலே பார்த்த மாதிரியே இருக்கு, பிலையும் மேலே பார்த்த மாதிரியே இருக்கு. அதனால ரெண்டு ஆப்ஷனும் தப்பு. இங்க பாக்குறோம், இங்க பார்க்கும் பொழுது அந்த இந்த இந்த இது இங்க இங்கே அப்படியே இருக்கு. இதுதான் இந்த இடத்துல முக்கியம். இதை மாத்திட்டோம் அப்படின்னா ஆப்ஷன் டியை சூஸ் பண்ணிடுவோம். கேர்ஃபுல்லா பார்க்கணும். மேல இருக்கிற ஒரு பார்ட்டு கீழே அதே டிஸ்டன்ஸ்ல இருக்கும், மாறி போகாது. லெஃப்ட் ரைட் மாறுதுங்கிறது மிரர் இமேஜ்ல நடக்கும். வாட்டர் இமேஜ் பொறுத்த வரைக்கும் டாப் அண்ட் பாட்டம் மட்டும்தான் மாறும், லெஃப்ட் ரைட்டை மாற்றக்கூடாதுங்க. எழுபத்தி ரெண்டுல ஏ பி சி டி இ மற்றும் எஃப் ஆகிய ஆறு நபர்கள் வந்து வடக்கு நோக்கி ஒரு வரிசையில இருக்கிறாங்க. வடக்கு நோக்கினா மேல் நோக்கி நிக்கிறாங்க. ஏ மற்றும் ஈக்கு நடுவில் சி உள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏக்கும் ஈக்கும் நடுவுல சி இருக்கிறதா கேள்வியில சொல்லியிருக்காங்க. டி கடைசியாக அமரல. இப்ப லாஸ்ட் இடத்துல டி உட்காரல. மொத்தம் எத்தனை பேர்? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பேர் இருக்காங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பேரு. இதுல டிங்கிறவரு கடைசியில அமரல. அப்போ டிங்கிறது இந்த கடைசிலையும் கிடையாது, இந்த கடைசிலையும் கிடையாது. இவங்க மூணு பேர் தனியா இருக்காங்க, இவங்க இருக்கட்டும். ஏ சி இ அப்படிங்கிற மூணு பேர் இருக்காங்க. ஸோ அடுத்தது டி கடைசியெல்லாம் அமையல அமரவில்லை. ஈக்கு வலதுபுறத்துல உடனடியாக பி அமர்ந்திருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈக்கு உடனடியாக அடுத்து புறத்து உடனடியாக அடுத்து வலதுபுறத்துல பி இருக்காரு. இதுதான் இ. அவருடைய வலதுபுறம் அப்படின்னா அவர் வடக்கு நோக்கி உட்கார்ந்திருக்காருங்கிறதுல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. நம்மளுடைய வலது எதுவோ அதுதான் அவருக்கும் வலது. வலப்பக்க கடைசியில எஃப் அமரலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வலப்பக்க கடைசினா இதுதான், இங்க எஃப் உட்கார்ல. ரைட். அப்ப அந்த இந்த எண்டுல டியும் இல்லை எஃப்பும் இல்லைங்க. ரைட். இப்போ அவ்வளவுதான். நம்ம மீதி இருக்கவங்கள பிளேஸ் பண்ண போறோம். இப்ப இவங்க நாலு பேரும் ஒட்டுக்காதான் இருக்க போறாங்க. உங்களால புரிஞ்சுக்க முடியுதா? நாலு பேரும் ஒட்டுக்காதான் உட்காந்து உட்கார போறாங்க. வலப்பக்கம்னா எஃப் இங்க, வலப்பக்கத்துல எஃப் உட்காரல, இங்க எஃப் உட்காரல. ரைட். இவங்க நாலு பேரும் உட்கா ஒட்டுக்காதான் உட்கார போறாங்க. எங்க இவங்கள பிளேஸ் பண்ண போறோம்? ரைட். அப்போ இவங்க நாலு பேர் ஒட்டுக்கா அப்படின்னா இந்த கடைசீட்ல இருந்து நம்ம பார்க்க போறோம். ரைட், இங்கே பி, இங்கே இ, இங்கே சி, இங்கே ஏ, இன்னும் ரெண்டு பேர் இருக்கணும். இந்த இடத்துல டி இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அப்ப எஃப். இப்ப டி கடைசீட்ல இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனால இங்க டி. யார் யாரு இங்கெல்லாம் உட்காந்துருக்காங்கிறது நம்மளால இங்க எழுதிட முடிஞ்சுச்சு. இப்ப கேள்வியில டிக்கு வலதுபுறத்துல எத்தனை நபர்கள் இருக்காங்கன்னு கேக்குறாங்க. டியினுடைய வலதுபுறத்துல ஒரு ஆள் இருக்காரு, ரெண்டு ஆள் இருக்காரு, மூணு ஆள் இருக்காரு, நாலு ஆள் இருக்காருங்க. So answer option D four. டியினுடைய வலது பக்கத்துல எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா நாலு பேர் இருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. ஸோ முதல்ல இவங்களை எல்லாத்தையும் உட்கார வச்சது புரிஞ்சுக்க முடிஞ்சுங்களா? உங்களை எல்லாத்தையும் உட்கார வச்சது கிளியரா புரிஞ்சுக்க முடியுதாங்கிறது பாருங்க. நெக்ஸ்ட் அடுத்து போலாங்க. ரிப்பீட். ரைட், என்ன ரிப்பீட் அப்படின்னாங்க, ஆறு பேர் இருக்கனால நான் ஆறு டேஷ் போட்டேங்க. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. அடுத்தது ஏக்கும் ஈக்கும் நடுவுல சி இருக்காங்க, சியினுடைய வலது பக்கத்துல பி இருக்காங்க. இப்ப இவங்க நாலு பேர்த்தையும் நான் ஒட்டுக்கா போடணும். அடுத்தது எந்த ஒரு மூலையிலையுமே டி உட்காரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து வலது மூலையில எஃப்பும் உட்காரலன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த நாலு பேர்த்த நான் எங்க பிளேஸ் பண்ண போறேங்கிறது ஒண்ணு. இப்போ மீதி இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க? ஏ வந்தாச்சு, பி வந்தாச்சு, சி வந்தாச்சு, டியும் இயும் எஃப்மா. இப்போ டியும் இயும் எஃப்பும் தான் இன்னும் மிச்சம் ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே இந்த கடைசீட்ல இல்லை அப்படின்னா இப்போ இவங்க நாலு பேரையும் ஒட்டுக்கா வைக்கணும்னா இவங்க நாலு பேர்த்த இந்த இந்த நாலுல தானே உட்கார வைக்க முடியும். ஏ, சி, இ, பி. அப்ப இந்த ரெண்டு இடத்துல இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் உட்கார போறாங்க. இந்த முதல்ல இ டி கிடையாதுன்னா எஃப், இன்னொரு ஆள் டி. இப்ப டி வந்து எந்த கடைசிக்கும் இல்லாத மாதிரி இருக்கு. இப்போ எல்லாத்தையும் பிளேஸ் பண்ணிட்டோம். டியினுடைய வலதுபுறத்துல எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு முதல்ல டி எங்க உட்காந்துருக்காருன்னு தெரிஞ்சாதான் டியினுடைய வலதுபுறத்துல எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்ல முடியும். அப்ப டியினுடைய வலதுபுறத்துல நாலு பேர் இருக்காங்க. கிளியர்? டியினுடைய வலதுபுறத்துல நாலு பேர் இருக்காங்க. புரிஞ்சுக்க முடியுதுங்களா? அடுத்த கேள்வி போலாங்க. எழுபத்தி மூணாவது கேள்விங்க. எழுபத்தி மூணாவது கேள்வியில மாலாவை விட அல்கா மூத்தவர், மாலாவை விட கோபால் மூத்தவர், ஆனால் அல்காவை விட இளையவர். ராம் மற்றும் மாலாவை விட கபில் இளையவர், ராமை விட மாலா மூத்தவர். ரைட், இதுல இருந்து ஒரு கேள்வி கேட்டு இருந்திருக்காங்க. இப்போ யார் யாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம ப்ராப்பரா எழுதணுங்க. இப்போ மாலாவை விட அல்கா மூத்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மாலாவை விட அல்கா மூத்தவர் அப்படின்னா யாரு மூத்தவங்களா இருப்பாங்களோ அவங்கள மேல எழுதுனானே அல்கா மூத்தவர். அடுத்து மாலாவை விட கோபால் மூத்தவர், கோபாலும் மாலாவை விட மூத்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மூத்தவர், ஆனால் அல்காவை விட இளையவர். ரைட், அப்ப அல்காக்கு கீழே நான் வளைஞ்சிருக்கேன். ரைட், இது வரைக்கும் நான் எழுதுனது புரிஞ்சான்னு பாருங்க. மாலாவை விட அல்கா மூத்தவர்னு சொன்னதுனால அல்காவை மேல எழுதிட்டோம். மாலாவை விட கோபால் மூத்தவர்னு சொன்னதுனால கோபாலை மேல எழுதிட்டோம். ஆனால் அல்காவை விட இளையவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அல்காவை விட இளையவருங்கிறதுனால கீழே எழுதிட்டோங்க. அல்காக்கும் ஒரு வரிசையில சொன்னோம் அப்படின்னா அல்கா மூத்தவர், அவருக்கு கீழே கோபால், அவருக்கு கீழே மாலா. அடுத்து இன்னொன்னு, ராம் மற்றும் மாலாவை விட கபில் இளையவர். ராம் இருக்காரு, அது போக மாலா, இவங்க ரெண்டு பேர்த்த விட கபில் அப்படிங்கிறவர் இளையவர். அப்ப கபில் அப்படிங்கிறவர் கீழே எழுதுறோம். ராமை விட மாலா மூத்தவர், ராமை விட மாலா மூத்தவர், அப்ப ராமும் மேல எழுதிக்கிறோம். இப்ப மாலாக்கும் ராமை விட இளையவர் கபில் கீழே எழுதணும். அடுத்து க ராமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ராமை விட மாலா மூத்தவர்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வரிசையா எழுதணும் அப்படின்னா அல்கா, ரெண்டாவது கோபால், மூணாவது மாலா, நாலாவது ராம், அஞ்சாவது கபில். கேள்வி என்னன்னா யாரு யாருடைய வயது கோபால் மற்றும் ராம் ஆகியோருக்கு இடையில் உள்ளது? கோபாலுக்கும் ராமுக்கும் நடுவுல யாருடைய வயசு இருக்கு அப்படின்னா மாலாவினுடைய வயசு இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் நடுவுல இல்ல, மொத்தம் அஞ்சு பேருக்கு நடுவுல மாலா வயசு தான் இருக்குங்க. Answer option A. எழுபத்தி மூணாவது கேள்வியினுடைய answer option A Mala. So அடுத்தது மிஸ்ஸிங் டயக்ராம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுங்க. இதுல ஒரு டேட்டா வந்து மிஸ் ஆயிருக்கும், அதாவது ஒரு இமேஜ் மட்டும் அதுல ஃபில் ஆகாம மிஸ் ஆயிருக்கு. அது எந்த இமேஜ் அப்படின்னு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ரைட், இப்போ இதை கம்ப்ளீட் பண்ண போறோம். இந்த லைனை நம்ம கம்ப்ளீட் பண்ணாவே அந்த மிஸ் ஆன டயக்ராம் எதுங்கிறத நம்மளால சொல்லிட முடியும். ரைட், இப்படி ஒரு சதுரம் கம்ப்ளீட் ஆகுது. அடுத்தது அந்த சதுரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சதுரம் வர மாதிரி எங்க இருக்கு, இங்க இருக்கா? ரைட், இது வெளியே போயிடுச்சு, இது இல்லை. அந்த ஆப்ஷன் படியே ஆப்ஷன் பி மட்டும்தான் இருக்கு. ரைட், இதை எடுத்து இந்த இடத்துல ஃபில் பண்ணோம் அப்படின்னா இந்த ஒரு இமேஜ் வந்து கம்ப்ளீட் ஆகும், இந்த ஒரு சதுரம் வந்து கம்ப்ளீட் ஆகும். ஸ்கொயர் கம்ப்ளீஷன் அப்படிங்கிறது இந்த டாபிக்கோட பேர். ஸ்கொயர் கம்ப்ளீஷன், சதுர நிறைவு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். ரைட், நீங்க ஏதாவது ஒரு இடத்த பாருங்கன்னு நான் நிறைய முறை சொல்றேன் இல்லைங்களா, அதே தான் இங்கேயும். இந்த ஒரு இடத்த மட்டும் நம்ம பார்த்தா போதும். ரைட், இது அப்படியே இங்க வந்து இங்க இதை கனெக்ட் பண்ற மாதிரி பார்க்கணும். ரைட், இந்த இந்த லைன் இதுலயே முடிஞ்சு இதனுடைய ஆன்சர். நெக்ஸ்ட் எழுபத்தஞ்சாவது கேள்வி. எழுபத்தஞ்சாவது கேள்வியும் அதே மாதிரிங்க. இங்க ஒரு இந்த லைன் வரப்போகுது. ரைட், அந்த லைன் இங்க இருக்கு, எல்லாத்துலயும் அந்த லைன் இருக்குங்க. அடுத்து இந்த சர்க்கிள் எல்லாத்துலயும் சர்க்கிள் இருக்குங்க. அடுத்து முக்கியம் அதனுடைய ஷேடுங்க. அந்த ஷேடு அப்படிங்கிறது இந்த பக்கம் இருந்துச்சா, இதுல மேல் பார்த்த மாதிரி இருந்துச்சா, இதுல கீழ் பார்த்த மாதிரி இருக்குங்களா? அப்ப இங்க லெஃப்ட் சைடு இருக்கணுமா? லெஃப்ட் சைட் ஷேட் ஆன மாதிரி இது ஒண்ணுல இருக்கு, வேற எதுலையுமே இல்லை. Answer option B. என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது பாருங்க. அந்த ஷேடானது நாலு திசைகள்லயும் இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஒண்ணு லெஃப்ட் சைடு, அடுத்தது நாலு திசையில லெஃப்ட் ரைட் டாப் பாட்டம் சொல்றேன் நான். ஒன்னு லெஃப்ட் சைட்ல இருக்கு, ஒன்னு ரைட் சைட்ல இருக்கு, சாரி ஒன்னு லெஃப்ட் சைட்ல இருக்கு, ஒன்னு டாப்ல இருக்கு, இன்னொன்னு பாட்டம்ல இருக்கு அந்த வட்டத்துல. அப்ப இன்னொன்னு ரைட் லெஃப்ட் சைடில் பார்த்து சொல்ல போறோங்க. இவ்வளோதான் விஷயம். ரைட், இது ரைட் சைடில் இருக்கு, இது டாப் பாட்டம்ல இருக்கு, இது டாப்ல இருக்கு. அப்ப இது லெஃப்ட் சைடில் இருக்க மாதிரி பார்த்து சொல்ல போறோம். இந்த ஆஃப் ஷேட் வந்து லெஃப்ட் சைடு இருக்கு. எழுபத்தஞ்சாவது கேள்வியினுடைய ஆன்சர் ஆப்ஷன் ஏங்க. அதே மாதிரி இன்னொரு கேள்விங்க, இந்த கம்ப்ளீட்டா ஆகக்கூடியதை நம்ம ஃபில் பண்ண போறோம். ரைட், இதை கம்ப்ளீட் பண்ணுவோமா? இந்த இடத்துல இதை கம்ப்ளீட் பண்ணாவே போதுங்க. இந்த ரெண்டு லைன் வரணும். இந்த ரெண்டு லைன் வர்றதுல இது ரெண்டு லைன் இருக்கு, இதுல ரெண்டு லைன் இருக்கு. ரைட், இந்த ரெண்டு லைன் வர்றதுல அடுத்து என்ன முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற என்ன கம்ப்ளீட் ஏதாவது வேற ஏதாவது அதில் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ற மாதிரி இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, இதனுடைய டயகனல் ஒரே மாதிரி இருக்கும். ஏன்னா இதனுடைய டயகனல் ஒரே மாதிரி இருக்கு இல்லைங்களா? அப்போ இதனுடைய டயகனலும் ஒரே மாதிரி வரணும் அப்படின்னா இந்த அரைவட்டம், இந்த கால்வட்டம் மாதிரி இருக்கிறது இங்க வருங்க. இப்போ இந்த கால்வட்டம் மாதிரி இருக்கிறது இங்க வரஞ்சுச்சு அப்படின்னா எந்த ஆப்ஷன்ல இருக்குங்க? இதை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்றோம். அடுத்தது இது ஒரு கால்வட்டமாக இருக்குங்க. Answer option D. அதை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்றோம். அடுத்தது அது ஒரு கால்வட்டம் மாதிரி வரைஞ்சோம் அப்படின்னா ஆப்ஷன் டியாக இருக்கும். இந்த இடத்துல என்ன இருக்கோ அது அப்படியே இங்க இருக்கு, இந்த இடத்துல என்ன இருக்கோ அது அப்படியே இங்க இருக்குங்க. புரிஞ்சுக்க முடியுதா? கேள்வி நம்பர் எழுபத்தி ஆறுனுடைய ஆன்சர் ஆப்ஷன் டிங்க. ரைட், ஆப்ஷன் பி அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கு. ரைட், நான் ஃபர்ஸ்ட் ட்ரா பண்ணும் போதும் ஆப்ஷன் பி தான் ட்ரா பண்ண மாதிரி இருந்துச்சு. ஆனா வந்து பாத்தீங்க அப்படின்னா அதனுடைய ஆல்டர்னேட், ஏன்னா ஒரு இடத்துல மட்டும் இது இந்த மாதிரி வித்தியாசமா கொடுத்துருக்க வாய்ப்பு இல்லை. ரைட், ஒருவேளை ஆப்ஷன் பி உங்களுக்கு தோணுது அப்படின்னா இது அது ஒரு பேட்டர்னாவே கிடையாதுன்னு புரிஞ்சுக்க முடியுதா? இங்க மட்டும் ஏன் இப்படி இருக்கு? அப்ப அதனுடைய ஆப்போசிட்டும் அதே மாதிரி இருக்குங்க. அதுதான் பேட்டர்ன். ரைட், இங்க இது இதுவும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கனால இதுவும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கும். ரைட், ஸோ அதே மாதிரியான கேள்விகள் இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோமா? எழுபத்தி ஏழு ட்ரை பண்ணுவோமா? இந்த வட்டத்தை கம்ப்ளீட் பண்ணுவோம். வட்டத்தை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது ஒரு ஆப்ஷன், இது ஒரு ஆப்ஷன், இது ஒரு ஆப்ஷன் இருக்கு. அடுத்து இந்த லைனை கம்ப்ளீட் பண்ணுவோம். இது இங்க இருக்கு, அதே மாதிரி இங்க இருக்குமா? அதே மாதிரி இங்க இருந்துச்சு அப்படின்னா இப்படி இருக்க போகுது. ஸோ இப்படி எந்த ஆப்ஷன்ல இருக்கு? ஆப்ஷன் சில இருக்குங்க. Answer option C. Question number right, இந்த ஆல்டர்னேட் ஒரே மாதிரி இருக்கு பாத்தீங்களா? இதுவும் இதுவும் ஒரே மாதிரி இருக்குன்னா இதுவும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கு. ரைட், ஆன்சர் ஆப்ஷன் சிங்க. எழுபத்தி ஏழாவது கேள்வியினுடைய ஆன்சர் ஆப்ஷன் சி. ஸோ எழுபத்தி எட்டாவது கேள்வியில ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ரைட், ஆப்ஷன்ல ரைட், பின்வரும் ஒவ்வொரு கேள்வியிலும் ஏ பி சி மற்றும் டிக்கு எதிரான மீண்டும் உருவாக்கப்படும் முகவரி கொடுக்கப்பட்டுள்ளது. அவற்றின் மூன்றில் சில தவறுகள் உள்ளன. ஒன்று கீழே கொடுக்கப்பட்டதை போலவே உள்ளது. கொடுக்கப்பட்ட முகவரியில் அதே மறு உருவம் கொண்ட பதிலை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். இது ஒரு அட்ரஸ், நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே அட்ரஸ் தான், இதே அட்ரஸ் தான் மற்ற நாலு ஆப்ஷன்ஸ்ல இருக்குங்க. ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் அதே மாதிரி அட்ரஸ் இருக்கும். மீதி மூணு ஆப்ஷன்ஸ் தப்பா இருக்கு. அது எதுன்னு ஃபைண்ட் அவுட்.
ரைட்? இது அப்படியே மூணு நான் மூணு ஆப்ஷன்ஸ்ல தப்பா இருக்கு. இதுல ஏதோ இதுல இருக்க அதே அட்ரஸ் ஏதோ ஒரு ஆப்ஷன்ல இருக்கு, ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் மாறாம அதை தான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அதுதான் இங்க கான்செப்ட். அட்ரஸ் மேட்சிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அப்படிங்கிறதெல்லாம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப பேசிக்கா வந்து பாத்தீங்க அப்படின்னா சேம் அட்ரஸ் அப்படியே எதுல இருக்குங்கிறத சொல்லணும். இது நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ரைட், எழுபத்தி ஒன்பது அதே மாதிரி இன்னொரு கேள்வி ஒன்று, இதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம். உங்க கேள்வியில என்ன கொடுத்துருக்காங்கிறத வச்சு ஆன்சர். ரைட், எண்பதாவது கேள்வி, ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல எது ஃபர்ஸ்ட் வரணும், செகண்ட் வரும், தேர்டு வரும், ஃபோர்த் வரும்னு சொல்லி சொல்லணும். எண்பதாவது கேள்விங்க, ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல எது ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுன்னு சொல்றது எண்பதாவது கேள்வி. உங்களால போட முடியும்னு நினைக்கிறேன். ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல இதை அரேஞ்ச் பண்ணணும். இப்போ முதல் எழுத்தெல்லாம் இந்த அகர வரிசைன்னு தமிழ்ல படிக்கிறீங்க இல்லைங்களா, அதே தாங்க இங்கிலீஷ்லையும். முதல் எழுத்தெல்லாம் எது ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல ஃபர்ஸ்ட் வரணும் அரேஞ்ச் பண்ணணும். முதல் எழுத்தெல்லாம் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டாவது எழுத்து செக் பண்ணணும். ரெண்டாவது எழுத்தெல்லாம் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா மூணாவது எழுத்து செக் பண்ணணும். கடைசி வரைக்கும் செக் பண்ணணும். ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல அது எப்படி அரேஞ்ச் பண்ணி சொல்லணும். ஸோ எண்பது, எண்பத்தி ஒன்று இவங்களால போட முடியும். அதனால தான் நான் உங்களை ஹோம்ஒர்க்காக போட சொல்றேன். எண்பத்தி ரெண்டும் அதே மாதிரியான கேள்வி தான். எண்பத்தி மூணு நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். எண்பத்தி மூணுங்கிறது கொஞ்சம் டீட்டெயிலாக பேச வேண்டிய விஷயமா இருக்கு, அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். மற்றதெல்லாம் உங்களால போட முடியும்னு நினைக்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த ஒரு கிளாஸ்ல கொஷின் நம்பர் எண்பத்தி ரெண்டு வரைக்கும் பார்த்துருக்கோங்க. ஸோ மீதி இருக்கக்கூடிய கேள்விகளை நாளைக்கு கிளாஸ்ல பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு கிளாஸ்ல முடிக்க முடியுதாங்கிறது ட்ரை பண்ணுவோங்க. சரிங்களா? ஓகேங்க. ஸோ கிளாஸ் எண்ட் பண்ணிக்கலாம். நாளை கிளாஸ்ல நீங்க நான் முதல்ல சொன்னதுதான், திரும்பவும் மீதி இருக்கக்கூடிய கேள்விகள் நீங்க போட்டு பாருங்க, உங்களால போட முடியுங்க. ஸோ எண்பத்தி ரெண்டாவது கேள்வி வரைக்கும் நம்ம ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தோம். ஸோ அதனோட ஆன்சர் நீங்க போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரைட், இந்த இதெல்லாமே நம்மளே கிளாஸ்ல பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன் இல்லையா? ரைட், ஹோம்ஒர்க் கொடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாமே ரொம்ப சிம்பிளான கேள்விகள் தான், உங்களால போட்டிருக்க முடியும். அது சரியா இருக்கா அப்படிங்கிறத நான் அதை ஆன்சர் மார்க் பண்ணதை வேணா பிடிஎஃபா ஷேர் பண்றேங்க, அதை நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். ரைட், இப்போ எழுபத்தி எட்டும் நம்ம அட்ரஸ் மேட்சிங்ல என்ன பண்ணணுங்கிறது சொல்லியிருந்தோம், இதுலயும் அவன் பேசியிருந்தோம். ரைட், இது ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல எழுதும் போது நீங்க தமிழ்ல அகர வரிசை எழுதுறீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல எழுதக்கூடிய ஒண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏபிசிடியில எது ஃபர்ஸ்ட் எழுத்துக்களெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஆர் பி டபிள்யூ நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல எது வரணுங்க? ஏ வரணும். ஏங்கிறது இங்க இல்லை. அடுத்தது பிங்கிற எழுத்து வரணும். அப்ப பேக் அப்படிங்கிறது ஃபர்ஸ்டா இருக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அடுத்தது டிங்கிறது ரெண்டாவதா இருக்கக்கூடியது. இது ஒன்னாதான் இருக்கும், இது ரெண்டாவதா இருக்கும். அடுத்தது ஆறு பி டபிள்யூ இருக்கும். டபிள்யூங்கிறது கடைசியா தான் இருக்க போகுது. அடுத்தது ஆறு பி, ஆர் பில ஃபர்ஸ்ட் ஆர் வரும், ஆறு பி வரும், பி வரும் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் ஆர் வரும்.
ரைட். ஸோ இந்த கேள்வியில நடுவுல எது இருக்குன்னு கேட்குறாங்க. அப்போ பிளே அப்படிங்கிறது ஆன்சர். மூணாவதா என்ன இருக்கும் அப்படின்னா அந்த அரேஞ்ச் பண்ணும்பொழுது ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல அரேஞ்ச் பண்ணும்பொழுது மூணாவதா என்ன இருக்கும் அப்படின்னா பிளே அப்படிங்கிற இந்த நம்பர், இந்த வேர்ட் இருக்கும். ஒருவேளை முதல் எழுத்தெல்லாம் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரெண்டாவது எழுத்து மூணாவது எழுத்துலாம் நம்ம செக் பண்ணி சொல்லுவோம். அந்த மாதிரியான கேள்வி தான் இதுங்க. செக் பண்ணலாமா? ரைட். ஸோ எல்லாமே பில தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அப்புறம் பிக்கு அப்புறம் கீழே உள்ள ஒவ்வொரு கேள்வியிலும் உள்ள வார்த்தைகளை அகராதியில் உள்ளது போல் அமைத்து பின் சரியான வரிசையை தேர்ந்தெடுக்கவும். ரைட். இது ஆக்சுவலா இதெல்லாமே நம்மளுடைய சிலபஸ்ல இருக்கா அப்படின்னா கண்டிப்பா கிடையாதுங்க. ஆனா குரூப் டூ ஏ மெயின் சிலபஸ்ல இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரைட். அதனால நம்ம மெயின்ஸ்க்கான சிலபஸை படிக்கிறோங்கிறது தப்பா புரிஞ்சுக்க கூடாது. ரைட். இந்த கேள்வி அந்த கான்செப்ட்ல இருக்குங்கிறதுக்காக இதை ஆன்சர் பண்றதுக்காக மெயின் சிலபஸ் நம்ம படிக்கிறோமா? எதுவும் கிடையாதுங்க. ரைட். ஆனா ரீசனிங்க்கு இப்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பத்து கேள்விகள் கேட்கறனால இந்த மாதிரியான கேள்விகளும் எதிர்பார்க்கலாம். இப்ப TNPSC க்கு இந்த மாதிரி டாபிக் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. அதனால நம்ம படிச்சுக்கிறோம். ரைட். ஸோ எல்லாமே பில இருக்குங்க. ஸோ எல்லாமே பில இருந்துச்சு அப்படின்னா எது ஃபர்ஸ்ட் வரும்னு சொல்ல முடியாது. பிக்கு அப்புறம் இருக்கக்கூடிய செகண்ட் வேர்டு, செகண்ட் லெட்டரை பாருங்க. செகண்ட் லெட்டர் மட்டும் நான் டிக் பண்றேன். இதுல எது ஃபர்ஸ்ட் வரும்னு பாக்குறேன். ரைட். ஏங்கிறது ஃபர்ஸ்டா வருமா? இதுலயும் ஏ இருக்கு, இதுலயும் ஏ இருக்கு. இப்போ நான் அடுத்து தேர்ட் லெட்டருக்குள்ள போக போறேன். ஸோ தேர்ட் லெட்டர்ல இங்க என் இருக்கு, இங்க எஃப் இருக்கு. அப்ப ஃபர்ஸ்ட் எது வரும்? எஃப்க்கு அப்புறம் தான் என் வரும். அப்போ நாலாவது ஃபர்ஸ்டா இருக்குங்க. ஸோ நாலாவது இது ஃபர்ஸ்டா இருக்க மாதிரி ரெண்டு ஆப்ஷன்ல இருக்கு. ரைட். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பி என் இருக்கக்கூடிய ரெண்டாவது இது ரெண்டாவதா வரக்கூடியது. ரைட். இது ஃபர்ஸ்டா வரும், இது ரெண்டாவதா வரும். அடுத்தது ஒன்னு மூணு அஞ்சு இதுல வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் வேர்டுக்கு மறுபடியும் வரும், செகண்ட் லெட்டருக்கு வரும். ரெண்டுலயும் ஆர் இருக்கு. நான் என்ன எழுதுறேன்னு புரியுது இல்லைங்களா? நீங்க அகர வரிசை tamil செக் பண்ற மாதிரியே தாங்க ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர் செக் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டுலயும் ஆர் இருக்கு. அடுத்து ஓ, அடுத்து ஐ. ஸோ ஃபர்ஸ்ட் ஓ வருமா ஐ வருமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஐக்கு அப்புறம் தான் ஓ வரும். அப்ப அஞ்சாவது ஃபர்ஸ்ட் வரும். ரைட். அஞ்சாவது ஐக்கு அப்புறம் தான் ஓ வரும். அப்ப ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது அஞ்சாவதா இருக்கும். அஞ்சாவது வர மாதிரி இல்லை, மூணாவது இருக்க மாதிரி இருக்கு. ரைட். இந்த நம்பர் மாறி இருக்காங்கிறது தெரியலையே. கரெக்டா நம்ம எழுதுறோமா? நாலாவதா இருக்கக்கூடியது முதல்ல இருக்கு, ரெண்டாவதா இருக்கக்கூடியது அடுத்து இருக்கு. ரைட். ஸோ அதுக்கு முன்னாடி ஆறுக்கு முன்னாடியே ஓ இருக்கா? சாரி, ஆறுக்கு முன்னாடியே ஓ இருக்கு. அப்போ முத இது மூணாவதா இருக்கும். அடுத்து இந்த ரெண்டுல ஐ ஆறுக்கான ஆர்டர் எடுத்து எழுத போறோம். ஐக்கு அப்புறம் ஓ வரப்போகுது. அப்ப ஃபர்ஸ்ட் ஒன்னு, ஃபிஃப்த் ஒன்னு. ரைட். இது நாலாவதா இருக்குது, இது அஞ்சாவதா இருக்கு. ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல அரேஞ்ச் பண்ணி எழுதியிருக்கும் பொழுது ஒரு டிக்ஷனரியில இந்த அஞ்சு வார்த்தைகளும் என்ன ஆர்டர்ல இருக்கும் அப்படின்னா முதல்ல எந்த வார்த்தை, ரெண்டாவது எந்த வார்த்தை, அஞ்சாவது எந்த வார்த்தை அப்படிங்கறத அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஒண்ணு முழுசா இதை அஞ்சுமே அரேஞ்ச் பண்ண சொல்லி கேட்கலாம், அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒன்னை மட்டும் கேட்கலாம். முதல்ல என்ன எழுத்து வரும், ரெண்டாவது எழுத்து என்ன வரும், ரெண்டாவது வார்த்தை என்ன வரும், மூணாவது வார்த்தை என்ன வருங்கிறது ஏதாவது ஒரு கேள்வியாக கேட்கலாம். இப்போ கடைசியா ஒரு கேள்வி கேலண்டர்ல இந்த ஒரிஜினல் டேட் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுக்குறேங்க. ரைட். அடுத்த கேள்விக்கு போகலாம்.
ஸோ அதே மாதிரி இன்னொரு கேள்விங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் இங்க நாலு வார்த்தை கொடுத்ததுக்கு பதிலாங்க இங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இதை அகர வரிசையில் அமைக்கும் பொழுது நடுவுல எது வரும்னு கேட்குறாங்க. இப்படி இப்ப இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி செக் பண்ணமோ அதே மாதிரி தாங்க. எண்பத்தி மூணுல இருந்து நம்ம பார்க்கணும்னு சொல்லியிருந்தோம். எண்பத்தி மூணுல என்ன கான்செப்ட் சொல்லியிருக்காங்கிறத கவனிப்போம். எண்பத்தி மூணுல கீழே உள்ள ஒவ்வொரு கேள்வியிலும் கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தைகளை எத்தனை வார்த்தையில் அகர வரிசையில் உள்ளது போல் இடையில் அதிகமான எழுத்துக்களை கொண்டிருக்கிறது அப்படின்னு கேட்கிறாங்க. So N E C E S S A R Y necessary அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கொடுத்துருக்காங்க. ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல இப்போ ஏ என்னுக்கு அப்புறம் நீங்க ஆல்பபெட்ஸ் சொல்லி பார்க்கணுங்க. இந்த கேள்வியில சொல்லியிருக்க கான்செப்ட் என்னன்னா, என்னுக்கு அப்புறம் நீங்க ஆல்பபெட்ஸ் சொல்லி பார்க்கணும். அப்படி சொல்லி பார்க்கும் பொழுதுங்க ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல வர மாதிரியே லெட்டர்ஸ் வரணும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாருங்க, என்னுக்கு அப்புறம் O P Q R S, right. இந்த வார்த்தையில எண்ணுக்கும் எஸ்ஸுக்கும் நடுவுல எவ்வளவு எழுத்துக்கள் இருக்கோ அதே தான் ஆல்பபெட்லயும் எண்ணுக்கும் எஸ்ஸுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்குமா, எழுத்துக்களாக இருக்குமா? ரைட், நான் சொல்றது புரியுதான்னு பாருங்க. ஒவ்வொரு வார்த்தையில ஒவ்வொரு எழுத்துல இருந்தும் நீங்க ஆல்பபெட்டை சொல்லி பார்க்க போறீங்க. அப்படி சொல்லி பார்க்கும் பொழுது எண்ணுல இருந்து ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல சொல்லும் பொழுது எஸ் அப்படிங்கிறது வருது. இந்த வார்த்தையில எண்ணுக்கும் எஸ்ஸுக்கும் நடுவுல எவ்வளவு கேப் இருக்கோ அதே தான் ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்லயும் எண்ணுக்கும் எஸ்ஸுக்கும் நடுவுல கேப் இருக்கக்கூடியது. ஸோ இது ஒரு கேஸுங்க. என் அப்படிங்கிற ஒண்ணு அந்த மாதிரி இருக்கு. அடுத்தது இது இன்னும் கண்டினியூ பண்ணலாம். எஸ்ஸுக்கு அப்புறம் டி யூ வி, ரைட், அதை தவிர வேற எதுவும் இல்லையா? அடுத்து இல இருந்து ஆரம்பிக்க போறேன். ஸோ இல இருந்து ஆரம்பிச்சோம் அப்படின்னா F G H I J K L M, வேற எதுவுமே கிடையாது. அடுத்து சில இருந்து ஆரம்பிக்கிறேன். சிக்கு அப்புறம் D E F G H I, இதுலயும் எதுவும் கிடையாது. இக்கு அப்புறம் ஆரம்பிக்கிறேன். F G H I J, எதுவும் கிடையாது. அடுத்து எஸ்ல இருந்து ஆரம்பிக்கிறேன். எஸ்க்கு அப்புறம் T U V W, right. மறுபடியும் எஸ்க்கு அப்புறம் T U V W, right. அடுத்தது ஏக்கு அப்புறம் பி, அடுத்து ஆருக்கு அப்புறம் மறுபடியும் ஒய் வர்றதுக்கு பாசிபிள் இல்லை. இதையே நீங்க ரிவர்ஸ்லயும் செக் பண்ணணும். இதே ஆர்டரை ரிவர்ஸ்லயும் செக் பண்ணணும். நான் சொன்னது புரிஞ்சிச்சான்னு பாருங்க. நான் அதை அப்படியே சொன்னேன்னா உங்களுக்கு புரியாதுங்கிறதுக்காக தான் எழுதி காமிச்சிருக்கேன். ரைட், நான் சும்மா அப்படியே ஏபிசிடி சொல்லிக்கிட்டே போனேன்னா உங்களுக்கு புரியாதுங்கிறதுக்காக தான் நான் எழுதி காமிச்சிருக்கேன். இது என்ன கான்செப்ட் அப்படிங்கிறது உங்களால புரிஞ்சுக்க முடியுதான்னு பாருங்க. ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல எண்ணுக்கும் எஸ்ஸுக்கும் நடுவுல எவ்வளவு எழுத்துக்கள் இருக்குமோ அதே மாதிரியான எழுத்துக்கள் இந்த வார்த்தையில இருக்கக்கூடிய எண்ணுக்கும் எஸ்ஸுக்கும் நடுவுல இருக்கு. ஸோ புரிஞ்சுக்க முடியுதுங்களா? ரைட், அப்ப இதுல ஒரு பாசிபிள் இருக்கு. இதே தான் நீங்க ரிவர்ஸ்லயும் செக் பண்ணணும். நீங்க வில இருந்து ஆல்பபெட் எழுதுறீங்க அப்படின்னா W A V U Y, ஒய்ல இருந்து எழுதுறீங்க அப்படின்னா இசட், இதோட முடிஞ்சு. அடுத்தது ஆர்ல இருந்து எழுதும் பொழுதுங்க ஆருக்கு அப்புறம் S T U V W X Y ரிவர்ஸ்ல நான் எழுதிட்டு இருக்கேங்க. அடுத்து ஏல இருந்து எடுத்தோம் அப்படின்னா B C D E F G, எதுவுமே கிடையாது.
ரைட், அடுத்து எஸ்ல இருந்து எழுதணும் அப்படின்னா R T U V W எதுவும் கிடையாது. இங்கிருந்து எஸ்ல எழுதினாலும் இந்த வார்த்தைகள் எங்கேயுமே இல்லை. இல இருந்து எழுதினாலுமே வந்து பாத்தீங்கன்னா என் வரைக்கும் போகாது, வேற பாசிபிள்ஸே கிடையாது. பார்த்தா புரிஞ்சுக்க முடியுது. ஸோ ஒரே ஒரு பாசிபிள் தான் இந்த கேஸ்ல இருக்கு. Answer option B. எண்பத்தி மூணாவது கேள்வியினுடைய ஆன்சர் ஆப்ஷன் பி. இந்த கான்செப்டை உங்களால புரிஞ்சுக்க முடியுதான்னு பாருங்க. முதல்ல இப்படி ஒரு கேள்வி இருக்கு, இப்படி ஒரு கேள்வி என்னங்கிறது புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா தான் நம்ம ஒரு வேளை பரீட்சையில கேட்டாங்க அப்படின்னா ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? இப்ப நம்ம ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல அரேஞ்ச் பண்ணோம் இல்லைங்களா, அதே கான்செப்ட்ல இருக்கக்கூடிய ஒரு டாப் கொஸ்டின் தான் இதுங்க. ரைட், ஸோ திரும்ப ரிவர்ஸ்ல செக் பண்ணணுமா? கண்டிப்பா செக் பண்ணணுங்க. ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல என்ல ஆரம்பிச்சு ரிவர்ஸ்லனா அந்த ரிவர்ஸ் கிடையாதுங்க. ரைட், நீங்க ஃபார்வர்ட்லயே தான் போகணும். இப்ப நான் இங்க ஏல இருந்து செக் பண்றேன் அப்படின்னா அந்த எழு அந்த வார்த்தையில ரிவர்ஸ்ல போகணுமே தவிர ஏக்கு அப்புறம் B C D E F G இப்படி செக் பண்ணணுமே தவிர ஆல்பபெட்டை ரிவர்ஸ்ல பார்க்க வேண்டாம். ரைட், இந்த டைப் ஆஃப் கொஸ்டின் கொஞ்சம் நம்ம ஒன்று ரெண்டு கேள்விகள் நான் டெஸ்ட்ல கூட கொடுக்குறேங்க, ப்ராக்டிஸ் பண்ணிப்போம். ஸோ எண்பத்தி மூணாவது கேள்வி எல்லாருக்கும் புரிஞ்சுச்சுங்களா? ரைட், ரொம்ப சிம்பிளா நான் திரும்பவும் சொல்றேன். என்னன்னா நீங்க ஆல்பபெட்டை ஏபிசிடி சொல்லி பார்க்கும் பொழுது எண்ணுக்கும் எஸ்ஸுக்கும் நடுவுல ஒன் எண்ணுக்கும் எஸ்ஸுக்கும் நடுவுல ஒன்னு ரெண்டு மூணு நாலு நாலு எழுத்துக்கள் இருக்கா? அதே மாதிரி இந்த வார்த்தையிலங்க ஒன்னு ரெண்டு மூணு நாலுங்கிற எழுத்துக்கள் இருக்கு எண்ணுக்கும் எஸ்ஸுக்கும் நடுவுல. இதுதான் கேள்வியில சொல்லியிருக்காங்க. என்னன்னா எத்தனை வார்த்தைகளில் அகர வரிசையில் உள்ளது போல் இருக்கு. அகர வரிசையில எப்படி என்ன ஆர்டர்ல இருக்குமோ அதே மாதிரி இங்க எத்தனை எழுத்துக்கள் இருக்குன்னு கேட்கிறாங்க. புரிஞ்சுக்க முடியுதுங்களா? இன்னொரு முறையை நான் சொல்லிட்டேன், இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இசட் வரைக்கும் எது வரைக்கும் செக் பண்ணணும் அப்படின்னா ஏல இருந்து இசட் வரைக்கும் செக் பண்ணணும். அந்த கேள்வி அந்த கேள்வியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்கும் கண்டினியூ பண்ணி இசட் வரைக்கும் போகணுங்க. ரைட், ஏன்னா இந்த கேள்வி எப்படி அப்ரோச் பண்ணணுங்கிறது புரிஞ்சாதாங்க அதை ஆன்சரே பண்ண முடியும். அதனாலதான் நான் வெயிட் பண்ணிட்டு கேட்கிறேன். எண்பத்தி நாலாவது கேள்வி. எண்பத்தி நாலாவது கேள்வி, பின்வருவனவற்றை ஒரு தர்க்க வரிசையில் சிறிது முதல் பெரிது வரை வரிசைப்படுத்துக. சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இதை அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் அரேஞ்ச் பண்ணுங்கன்னு கேட்கிறாங்க. எப்படி அரேஞ்ச் பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் சின்ன சைஸ் எதுங்க? கொசு. கொசுக்கு அப்புறம் என்ன வரும்? சின்ன சைஸ் அப்படிங்கிறது கொசு, சிறியது முதல் பெரியது வரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருக்கிறதுலே சின்ன சைஸ் கொசு. கொசுங்கிற நம்பர் மூணு. மூணுல ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு. அப்ப நீங்க இது ஆன்சரே முடிஞ்சு. அடுத்து பூனை, அடுத்து புலி, அடுத்து யானை, அடுத்து திமிங்கிலம். Answer option C. ஒருவேளை மோர் தென் ஒரு ஆப்ஷன் த்ரீல ஸ்டார்ட் ஆயிருந்துச்சு அப்படின்னா மட்டும் அதை நம்ம மாத்தி எழுத போறோங்க. ரைட், எத்தனை எழுத்துக்கள் நடுவுல இருக்கோ அதே மாதிரி இருக்கணுங்க. ரைட், ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல எண்ணுக்கு அப்புறம் எஸ் எவ்வளவு எழுத்துக்கள் தள்ளி வருதோ அதே மாதிரி இந்த கேள்வியில எண்ணுக்கு அப்புறம் எஸ் அத்தனை எழுத்துக்கள் தள்ளி வந்திருக்கு. புரிஞ்சுக்க முடியுதுங்களா? எண்பத்தி மூணு. ரைட், நான் இன்னொரு முறை கூட எண்பத்தி மூணு சொல்றேன். ரைட், நான் சொல்ற இந்த ஒன்னை மட்டும் கவனிங்க நீங்க. ரைட், இந்த ஒரு வார்த்தையில என்னன்னு கேள்வியில கொடுத்துருக்காங்களா? நான் என்னுக்கு அப்புறம் ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல என்ன வரும், ஏபிசிடில என்ன வரும்னு நான் எழுதுறேங்க. என்னுக்கு அப்புறம் என்ன வருங்க? என்னுக்கு அப்புறம் ஓ வருங்களா? ஓக்கு அப்புறம் பி வருமா? பிக்கு அப்புறம் கியூ வருமா? கியூக்கு அப்புறம் ஆர், ஆருக்கு அப்புறம் எஸ். ஏபிசிடிலையும் என்னுல இருந்து அஞ்சாவது எழு அஞ்சாவது எழுத்து எஸ், இந்த வார்த்தையிலையும் என்னுல இருந்து அஞ்சாவது எழுத்து எஸ். ரைட், இது ஒரு நம்பர் என். என்னும் எஸ்ஸும் ரைட் ஒரு ஜோடியை கூட நீங்க புரிஞ்சுக்கோங்க. என்னும் எஸ்ஸும் ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல எத்தனை எழுத்துக்கள் தள்ளி இருக்குமோ இடைப்பட்டது, அதே மாதிரி இந்த வார்த்தையிலையும் நடந்திருக்குங்க. இதே மாதிரி மத்ததை செக் பண்றோம், மத்த எதுக்கும் வரல, இதுக்கு மட்டும்தான் வந்திருக்கு. அதனால ஒரே ஒரு எழுத்து மட்டும் அந்த மாதிரி வந்திருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஸோ ஒரே மாதிரி ஒரே எழுத்துனா என்ன சொல்ல, என்ன மட்டும்தான் இங்க சொல்றோம். ரைட், என்னங்கிற ஒரு எழுத்து எஸ்ஸுக்கு எவ்வளவு கேப்ல இருக்கோ அந்த மாதிரி வந்திருக்குங்க. கிளியர்?